Shekhar Babu గారు, మీరు ఏమి చెప్తున్నారు? మిత్రులు ఏదేదో ఒకటి మాట్లాడుతారా? ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா உங்களால தான் இந்த முருகன் மாநாடு மிகப்பெரிய வெற்றியை எட்டுச்சு. லட்சக்கணக்கான மக்கள், நீங்க எப்படி வரக்கூடாது, போகாதீங்க, முருக பக்தர்கள், உண்மையான முருக பக்தர்கள் போக மாட்டாங்க, போகக்கூடாதுன்னு சொன்னீங்களோ, அந்த அளவுக்கு நிறைவாக உங்களுடைய விளம்பரத்தால லட்சோதிபதி மக்கள் அந்த அந்த மதுரையே நிறைஞ்சு வழிஞ்சுது பக்தர்களால. தெருவில் என்னமோ வந்து இந்த முருகருக்கு அலகு குத்திக்கிட்டு விரதம் இருந்து போற மாதிரி மக்கள் அப்படியே அலை அலையா வேல் எடுத்துக்கிட்டு முருகருக்கு அரோகரான்னு சொல்லிட்டு போனதெல்லாம் கண்கொள்ளா காட்சி. அந்த ஊர் மக்கள் அப்படியே குளிர்ந்துட்டாங்க. ஒரே இடத்துல இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் பிரியாணிக்கு கூடல, குவார்ட்டருக்கு கூடல, 500 1000 ரூபாய் காசுக்கு கூடல, நெஞ்சில பக்தியை வச்சுக்கிட்டு வந்திருக்காங்க ஐயா. ஆமா, நீங்க சொல்லியிருக்கீங்க பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வயலுக்கு வந்தாயா நாத்து நட்டினாயா வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம்லாம் பேசியிருக்கீங்களே. நாங்க கேட்குறோம், அறநிலையத்துறையில இருந்துகிட்டு நீங்க அந்த கோயிலுக்கு ஏதாவது தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு 1 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்துருப்பீங்களா? அறநிலையத்துறைன்னு ஒண்ணு இயங்குது, ஆனா அதை இயக்குறது யாரு? கடவுள் மறுப்பு கொள்கையை அடிப்படையாக கொண்ட சித்தாந்தத்தை கொண்ட திமுக. திமுகவுக்கும் கோயிலுக்கும் என்ன சம்பந்தம்? நாங்களும் தான் கேட்டுட்டே இருக்கோம், பதில் இருக்கா? இவ்வளவு நாளா அந்த கோவிலுக்கு இது செஞ்சோம், கும்பாபிஷேகம் பண்ணோம், அதை பண்ணோன்றீங்க. அதெல்லாம் யார் காசுல பண்ணீங்க? எங்களோட காசுல, மக்கள் காசுல, மக்கள் கோயில்ல போடக்கூடிய உண்டியல் காசுல, அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய கோவிலுக்கு தன்னார்வலர்கள் கொடுக்கக்கூடிய காசுல ஒவ்வொன்றும் பண்றீங்க. ஆனா என்னமோ நீங்க சொந்த காசுல, இல்ல திமுக கட்சி காசுல, இல்லைன்னா அரசாங்கத்துல இருந்து எடுத்து கொடுத்த காசுல பண்ண மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இல்லவே இல்லை. pawan kalyan அவர்கள் அரசியல் பேசல, தன்னுடைய மதம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்றத மக்கள்கிட்ட எடுத்து சொல்லியிருக்காரு. சனாதனம் இன்னைக்கு எப்படி மண்ணோட மண்ணா போய்கிட்டு இருக்குன்றத பத்தி பேசுறாரு. அந்த வேதனையை அவர் மக்கள்கிட்ட ஷேர் பண்ணாரு. ஆனா எப்படி உங்களுக்கு தான் சனாதனம் அப்படின்றது வந்து மலேரியா கொசு, டெங்கு காய்ச்சல் மாதிரி அதெல்லாம் ஒழிக்கணும்னு பேசினவங்க தானே நீங்க, கைத்தட்டி சிரிச்சவர் தானே நீங்க பக்கத்துல இருந்து பார்த்துட்டு ஒரு அறநிலையத்துறை அமைச்சரா. கட்சியை சார்ந்தவர்களே வைணவம் சைவத்துக்கு ஒரு கேவலமான எடுத்துக்காட்டு சொன்னாங்க. அதுக்கு ஒரு குறைந்தபட்ச கண்டனமா தெரிவிச்சிங்களா? இல்ல. நீங்கெல்லாம் வந்து pawan kalyan யாரு, தமிழகத்துக்கு என்ன கனெக்ஷன் பேசிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்ல, பண்டிகைக்கும் இஸ்லாமியர் பண்டிகைக்கும் வாழ்த்துக்கள் சொல்றது மட்டுமல்லாது நேர போய் கொண்டாட்டம் வேற கொண்டாடிட்டு இருக்கீங்க. ஆனா இந்து பண்டிகைன்னு வந்துட்டா அதுக்கு ஒரு வாழ்த்து கூட தெரிவிக்கிறது இல்ல, கமுக்கமா இருந்துக்கிறீங்க. அப்போ இந்த மாதிரியான செயல் அரசியல் இல்லை அப்படி என்றால் நாங்க பண்ணின இந்த முருகர் மாநாடும் அரசியல் அல்ல, வெறும் ஆன்மீகம் தான்.